பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமை. அரங்கு இன்றி வட்டு ஆடியற்றே நிரம்பிய நூலின்றிக் கூட்டி குழல்.
அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்காமல் கற்றவரிடம் சென்று பேசுதல் சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடினாற் போன்றது.
கல்லாதான் சொல்காமுறுதல் முலை இரண்டும் இல்லாதாள் பெண்காமுற்று அற்று.
கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலையிரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினாற் போன்றது.
கல்லாதவரும் நனி நல்ல கற்றார் முன் சொல்லாது இருக்கப்பெறின்.
கற்றவரின் முன்னிலையில் ஒன்றையும் சொல்லாமல் அமைதியாக இருக்கப் பெற்றால் கல்லாதவர்களும் மிகவும் நல்லவரே ஆவர்.
கல்லாதான் நுட்பம் களிய நன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார்.
கல்லாதவனுடைய அறிவுடைமை ஒருகால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும்.
கல்லாத ஒருவன் தன்னைத்தான் மதித்துக் கொள்ளும் மதிப்பு கற்றவரிடம் கூடி பேசும்போது அப்பேச்சினால் கெடும்.
உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா கள அணையர் கல்லாதவர்.
கல்லாதவர் உயிரோடு இருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்திற்கு ஒப்பாவர்.
நுண்மான் நுழை புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனை பாவையற்று.
நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லதான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது.
நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்டதிரு.
கல்லாதவரிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடமுள்ள வறுமையை விட மிக்க துன்பம் செய்வதாகும்.
மேற்பிறந்தாராயினும் கல்லாத கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்து இலர்பாடு.
கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருக்கும் கல்வி கற்றவரை போன்ற பெருமை இல்லாதவரே.
விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூற் கற்றாரோடு ஏனையவர்.
அறிவு விளங்குவதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்குள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர்.